அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்கானது அப்படின்னா, கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் உறுப்பினராக இருக்கிற திமுகவை சேர்ந்த கார்த்தி அவர்கள், அவர் தொடர்ச்சியாக தவறான செய்திகளை, அரசின் மீதான அவதூறு செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்புவதற்கான வழிமுறைகளை தொடர்ச்சியாக செய்துட்டே இருக்கார். இப்ப சமீபத்தில் அவர் கொடுத்திருக்கிற செய்தியாளர் சந்திப்பு, அவரும் அவருடைய கட்சி சார்ந்த நபர்களும் சேர்ந்து கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தப்பட இருப்பதாகவும், அதுக்கு சில விஷயங்களை சொல்லி இதற்காக நாங்கள் போராட்டங்கள் நடத்துகிறோம் என்று சொல்கிறார். அதில் அவர் மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்வது, 24 நாட்களும் 7 நாட்களும் 24 மணி நேரமும் தொடர்ச்சியாக 24x7 தண்ணீர் விநியோகம் கொடுக்கிற மாநகராட்சியினுடைய கோவை மாநகராட்சியினுடைய திட்டத்தை ஒரு மோசடி திட்டம் என்று சொல்லி அதில் இருந்த அந்த நிறுவனத்தை வெளியேற்ற வேண்டும், இதற்காக நாங்கள் போராடப் போகிறோம் என்று சொல்லுகிறார். உண்மையிலே இது கார்த்தி அவர்கள் மட்டும் சொல்லல, இப்போ புதிதாக திமுகவில் சுற்றுச்சூழல் பாசறை என்கிற பாசறை ஆரம்பிச்சு அதனுடைய பொறுப்பாளராக போட்டிருக்கிற கார்த்திகை சிவசேனாதிபதி எந்தவித தரவுகளும் இல்லாமல், எந்த டேட்டாவும் கிடையாது, சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இந்த திட்டத்திலே வந்து ஊழல் நடந்திருப்பதாக, அதற்கு வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். இது இங்கேயும் கோவையிலும் வந்து பேசிட்டு போயிருக்கார். உண்மையில இந்த சூயஸ் திட்டத்தை இது தவறான திட்டம், இது வந்து அரசு தவறான முடிவெடுத்திருக்கிறது என்று முதல் முதலிலே பேசியவர்களில் நானும் இருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு கொடுக்கிறோம். இது பேசப்பட்ட காலத்தில் இதற்கான திட்ட அறிக்கை வெளியிடப்படவில்லை. நான் மட்டும் இல்ல, சிபிஎம் கட்சியை சேர்ந்து இங்க இருக்கிற பத்மநாபன் அவர்கள் உட்பட இங்க இருக்கிற பல பேர் இந்த திட்டத்தை எதிர்த்து பேசினார்கள். அவர்கள் பேசிய போது நாம் கேட்டது திட்ட அறிக்கையை கொடுங்கள் என்று கேட்டோம். திட்ட அறிக்கை என்று கொடுக்கப்படவே இல்லை. ஆனால் இப்பொழுது மிக தெளிவாக திட்ட அறிக்கை கொடுக்கப்பட்டு மக்கள் பார்வைக்கு அது வைக்கப்பட்டு, ஏற்கனவே மாநகராட்சியினுடைய கமிஷனர் அவர்களும் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே வந்து அதற்கான போதிய அளவான விளக்கங்களை கொடுத்த பிறகும் தொடர்ச்சியாக பொய் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறாங்க. இப்ப நாங்க இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமா என்ன சொல்ல விரும்புறோம்னா, கார்த்தி அவர்கள் இந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்தை எல்லாம் கைவிட்டலாம், இது தேவையில்லை. மக்களை துன்பத்திற்குள்ளாக்குகிற இந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்தை எல்லாம் விட்டுட்டு இந்த திட்டங்கள் குறித்து இப்ப கார்த்தி எந்தெந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரோ அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஒரே மேடையில் செய்தியாளர்கள் முன்னிலையில் மக்கள் முன்னிலையில் விவாதிக்க இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. ஒரு ஆளுங்கட்சி உங்களுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்கலினா தானே போராட்டத்துக்கு போகணும். பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம், விவாதிக்க தயாராக இருக்கிறோம், போதிய விளக்கங்களை கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒருவேளை ஒரே மேடையில் கார்த்தி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதியை சந்தித்து அவர் சொல்வது சரிதான், இந்த குற்றச்சாட்டுகள் உண்மைதான் என்று நிரூபித்தால் அதன் பிறகு அவர் போய் போராட்டம் அல்லது அவர் போய் நிக்கிட்டு இந்த அரசியலை பேசுறதை விட்டுடலாம்.
ஆனால் அவர் அதில் தோற்று போவார் என்று சொன்னால், அவர் சொல்லிக் கொண்டிருப்பது முழுமையும் பொய் என்பது நிரூபிக்கப்படும் என்று சொன்னால் கார்த்தி அவர்கள் அரசியலை விட்டு வெளியேற வேண்டும். இப்ப நேரடி சவாலை கொடுப்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துறோம். உன் மக்களிடம் நாம் வைக்கிற கோரிக்கை, ஒரு அரசியல்வாதி தவறு செய்கிறார், ஒரு அரசியல்வாதிகளால் அரசால் ஒரு தவறான திட்டம் கொண்டு வரப்படுகிறது என்றால் அதை எதிர்க்க வேண்டும் என்கிற கோபாவேசம் மக்களுக்கு இருக்கிறது. அதே அளவிற்கு நல்ல திட்டங்கள் வருகிற போது, நல்ல திட்டங்களை அரசியல் தலைவர்கள் கொண்டு வருகிற போது அதை ஏற்று அங்கீகரிக்கிற அந்த மனப்பாங்கும் வரணும். அது வந்தால் தான் இந்த திட்டங்களை செயல்படுத்தி நம்ம வெற்றி காண முடியும். இந்தியாவிலே முதல் முறையாக நாம் இங்கே 24 மணி நேரமும் தொடர்ச்சியாக நீர் வழங்குகிற, நீர் விநியோகிக்கிற திட்டத்தை நாம் கொண்டு வரோம். அப்படி இருக்கிற திட்டத்துல குறைபாடுகள் இருக்குமோ என்கிற சந்தேகமும் கேள்விகளும் கடந்த காலங்களிலே எழுப்பப்பட்டுச்சு. இப்ப அதற்கான தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு மிகச்சரியான புரிதல் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படியான பொய் பரப்புரைகளை செய்வது ரொம்ப தப்பு. மக்கள் நலத்திட்டங்களை அரசியல் காரணங்களுக்காக, தேர்தல் வருது, இந்த அரசியல்ல கார்த்தி அவர்கள் வெல்லணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா தொகுதியில போய் ஏதாவது வேலை செய்திருந்தார் அப்படின்னு சொன்னா நல்லா இருந்திருக்கும். தொகுதிக்குள்ளேயே தலை காட்டாம எந்த வேலையும் செய்யாம திமுக என்கிற கட்சி கோயம்புத்தூருக்குள்ள இயங்குகிறதா என்பதே தெரியாத அளவிற்கு ஒண்ணுமே ஒரு வேலையும் செய்யாம இருந்துட்டு தேர்தல் வந்தோடனே இந்த தேர்தலில் ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக உண்மையில் மக்கள் நலன் சார்ந்து தீட்டப்பட்டிருக்கிற திட்டங்கள் குறித்து இப்படி அவதூறு பரப்பி கொண்டிருப்பது சரியானதல்ல. இது மக்கள் விரோத போக்கு, இது ஒரு மோசடி. இந்த மோசடியை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்யக்கூடாது. எனவே நேரடியாக விவாதத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறோம். அதே போல அவருடைய செய்தியாளர் சந்திப்பு நேற்று கொடுத்ததையும் சொல்லியிருக்காரு, இந்த ஸ்மார்ட் சிட்டி வேலைகள் நடக்குது, நீங்களே இப்ப எல்லாரும் பார்க்கலாம், செய்தியாளர்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, இங்க வாலாங்குளம் இருக்குது, நம்முடைய பெரிய குளம் இருக்குது, இதில் நடந்து கொண்டிருக்கிற வேலைகளை கோவையிலே இதை கண்ணால் பார்த்த யாராவது வேலை நடக்கவில்லை என்று சொல்ல முடியுமா? இங்க இருக்கிற செய்தியாளர்கள் சொல்ல முடியுமா? ஆனால் கார்த்தி சொல்லுகிறார், அது நெஞ்சுங்கொலையும் நடுங்காம பொய் பேசுறதும்பாங்க. அது எப்படி இப்படி பொய் பேசுறது? இவ்வளவு சான்றுகள் முன்னாடி இருக்கும்போது, இவ்வளவு வேலைகள் நடத்தப்பட்டிருக்கிற போது, எந்த அளவிற்கு அந்த குளம் முழுக்க தாமரை மலர்ந்து அது சுத்தமா கழிவு நீர் கலக்கிற இடமாக இருந்துச்சு ஒரு கட்டம். இந்த குளம் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பது எத்தனை சுற்றுச்சூழல் ஆர்வலர்களினுடைய கோரிக்கையாக கடந்த காலங்களில் இருந்துச்சு. இன்றைக்கு அந்த குளங்கள் மீட்டெடுக்கப்பட்டு இவ்வளவு அழகாக ஒரு கோவையிலே வாழுகிற மக்களுக்கு ஒரு சுற்றுலா தலத்தை போல அதை உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் அங்க வேலை நடக்கலைங்கிறாரு. இன்னொரு பேட்டியில் சொல்லும்போது சொல்றாரு, அங்க நடக்கிற வேலையெல்லாம் பழைய மார்க்கெட்ல இருந்து பழைய ஜாமானத்தை கொண்டு வந்து போட்டு பண்றாங்கன்னு நிரூபிக்கணும் கார்த்தி இதையெல்லாம். அப்ப இந்த மாதிரியான மோசடி குற்றச்சாட்டுகளை வைத்து தொடர்ச்சியாக மக்களை துன்புறுத்துகிற வகையில போராட்டங்கள் நடத்தாதீங்க. நேரடியாக வாருங்கள், நேரடியாக விவாதிப்போம். இப்ப அதே மாதிரி இந்த கார்த்திகேய சிவசேனாதிபதி சொல்வதை போல பொலிவியன் மாடல் பத்தி பேசுறாரு. கார்த்திகேய சிவசேனாதிபதி விரும்பினார் என்று சொன்னால் ஒரே மேடையிலே சூயஸ் இந்த 24 மணி நேர நீர் விநியோக திட்டத்திலே இந்த பொலிவியன் மாடலுக்கும் coimbatore மாடலுக்கும், பொலிவியாவினுடைய அதிபர் போட்ட திட்டத்திற்கும் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் இங்கு கொண்டு வரப்பட்ட திட்டத்திற்கும் இடையே இருக்கிற வித்தியாசம் என்ன என்பதை அவருக்கு தெரியவில்லை என்றால் பரவாயில்லை, தெளிவாக சொல்லிக் கொடுப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. ஒரே மேடையிலே கார்த்தி அவர்கள் அல்லது திமுகவை சேர்ந்த கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்கள் தைரியம் இருந்தால் தாங்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தால் இந்த போராட்டம் நிறுத்துவதை, ஆர்ப்பாட்டம் செய்வதை நிறுத்திவிட்டு ஒரே மேடையில் சந்திக்க வேண்டும் என்கிற சவாலை வெளியிடுகிறோம்.
மக்களுக்கு பயனுள்ளது அப்படின்னு.
அதைத்தான் நானும் கேட்கிறேனுங்க. எதையுமே சுட்டிக்காட்டல இது வரைக்கும். அவர் பாட்டுக்கு ஏதோ 3000 கோடி ஊழல்ங்கிறார். திட்டத்தினுடைய பட்ஜெட்டே 2970 கோடி தான் இந்த மொத்த பட்ஜெட்டு. இந்த 2970 கோடியும் ஒரே நேரத்தில் கொடுக்கப்படுவது அல்ல. இது ஒரு ரொம்ப நிறைய தரவுகளை நாம் வச்சுட்டே போக முடியுங்க. நாம மாநகராட்சியில நாம் நீர் விநியோகத்திற்கு செலவிட்டு கொண்டிருக்கிற தொகையை விட குறைவான தொகை தான் இப்பொழுது இதற்கு பயன்பட போகிறது. இதனால் சாதாரண மக்கள் அவங்களுடைய வீடு கட்டுமானத்திலே அவர்களுடைய வீடு கட்டுறதுக்கான செலவு பெருமளவிலே குறைக்கப்பட போகிறது. ஒரு தரமான குடிநீரை வழங்குவதற்கான வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. நான் இப்ப ஐரோப்பிய நாடுகளில் இருந்தவன். ஐரோப்பிய நாடுகளில் இந்த தொட்டி கட்டுற பழக்கங்கள் இல்லை. 24 மணி நேரமும் அங்கே தண்ணீர் விநியோகம் இருக்கும். அது இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த வகையாக நீங்கள் தண்ணீரை விநியோகிக்கிற போது தண்ணீர் திருட்டு முழுமையாக தடுக்கப்படும். இன்னைக்கு மாதிரி மோட்டரை வச்சு நீங்க எடுத்துக்க முடியாது. அப்ப இந்த முறையில இப்ப இருக்கிற நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீர் விநியோகத்தை செய்வதற்கு இங்கே நம்ம கிட்ட வாய்ப்பில்லை. எனவே அந்த வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது என்று கேட்டுதான் டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அந்த டெண்டருக்கு வந்த நிறுவனங்கள்ல நாம் கொடுத்த மாநகராட்சி கொடுத்த திட்ட மதிப்பீட்டை விட 10 விழுக்காடு குறைவாக கொடுத்த ஒரு நிறுவனம் தான் அதை எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பணியை தொடங்கி இருக்கிறார்கள். பிரைவேடைஸ் பண்ணிட்டாங்க வாட்டரை அப்படின்னு சொல்றது 100 விழுக்காடு பொய். தண்ணீர் எந்த இடத்திலும் தனியார் மயப்படுத்தப்படவில்லை. பில்லூர்ல சிறுவாணியிலிருந்து வர்ற தண்ணி நேரடியாக அது எப்பொழுதும் போல மாநகராட்சி தான் வரப்போகுது. அந்த தண்ணீரை எடுத்து விநியோகிக்கிற அந்த குழாய்களை பதிப்பதும் அதை பராமரிப்பதும் மட்டும்தான் சுயஸ் கொடுக்கப்பட்டிருக்க வேலை. அந்த வேலையும் அவர்களுக்கு கொடுக்கப்பட காரணம் அவர்களிடம் இருக்கிற நவீன தொழில்நுட்பம் தான். அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் 25 ஆண்டுகள் இங்கே இருந்து செய்து காட்டும் போது அதை நாம் கற்றுக்கொண்டு பிறகு நாமே அதை முன்னெடுத்துக் கொண்டு போவதற்கான வாய்ப்பு அமையும். இதுல நாம் செய்து இதுவரைக்கும் நாம் செலவிட்டு இருக்கிறதை விட குறைவான தொகை செலவிடப்படுகிறது. இது மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக இன்றைக்கு இருக்கிறது. அப்ப இதை வந்து வாபஸ் வாங்கணும்னு காரி சொல்றாரு, இது மேல குற்றம் சொல்றாருன்னா என்ன குற்றம் சொல்றாருங்கிறது வெளிப்படையா பேசணும். அதுக்கு தான் ஒரே மேடைக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம்.
சார், இப்போ தவறான தகவல்னு சொல்கிறீங்க.
அவங்க எடுத்தாங்கன்னா வழக்கா போட்டாங்கன்னா நம்ம சந்திக்கலாம். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அவதூறுகளை பேசுறாங்க, மக்கள் மத்தியில் போய் பொய்யா பேசுறாங்க, மக்களுக்கு புரியல. ஒரு படிச்சவராட்ட தன்னை காட்டிக் கொள்கிற கார்த்திகேய சிவசேனாதிபதி அவரை கொண்டு வந்து ஒரு பாசறையினுடைய தலைவராக போடுறாங்க. அவர் அந்த பாசறை சார்பாக கிரிக்கெட் மேட்ச் நடத்துறாரு. அவர் கிரிக்கெட் மேட்ச் நடத்துறது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சுற்றுச்சூழல் பாசறைக்கு கிரிக்கெட் மேட்ச் அவர் நடத்திட்டு இருக்கட்டும். ஆனால் அதை தாண்டி இங்கே வந்து சூயஸ்ல வந்து பிரச்சனை இருக்குங்கிறார். இவர் என்ன படிச்சிருக்காரு? மாநகராட்சியினுடைய வெப்சைட்ல இவ்வளவு தெளிவாக அந்த திட்ட அறிக்கை இருக்கு. இவ்வளவு தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எந்த அறிவுமே இல்லைங்க, எந்த தரவுமே இல்லைங்க. மக்களிடம் போய் தண்ணியெல்லாம் பிரைவேடைஸ் பண்ணியாச்சு, இனிமேல் காக்கா குருவி குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி கிடைக்காது, நீ யாருமே காசு இல்லைன்னா தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது. ஏற்கனவே நாம் கட்டி கொண்டிருக்கிற தண்ணீருக்கான அந்த வரியை விட குறைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமே ஒழிய இதில் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை.
அதாவது சார், இப்போ அரசோட இப்ப தவறான ஒரு
வழக்கு போடலாங்க. ஒரு அரசியல் கட்சிங்கிற முறையில நம்ம முதல்ல நேருக்கு நேர் விவாதம் பண்ணுவோங்கிறோம். இப்ப எதற்கெடுத்தாலும் நம்ம வந்து மேற்கத்திய நாடுகள் காட்டுறோம்ல, மேற்கத்திய நாடுகள்ல இப்படியான பிரச்சனைகள் வருகிற போது ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் விவாதிச்சுக்கிற பழக்கம் இருக்குல்ல, என்ன அச்சம்? இதே செய்தியாளர்கள் எல்லாரும் வாங்க, மக்கள் மன்றத்திலே ஒரே மேடை போடுவோம், மேடையில் விவாதிப்போம், அவர் அவருடைய ஆதாரங்களை வைக்கட்டும், தரவுகளை வைக்கட்டும், பதில் சொல்லுகிறோம், மக்கள் முடிவு செய்யட்டுமே. அதுக்கு ஏன் போய் பொய்யை வதந்தி பரப்பணும்?
இது 2006 இவங்க தான் இதை முத முத முன்னெடுத்தாங்க. அவங்களால அவங்களோட திறமை இல்லை, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இல்லாதனால 2006 துணை மேயராக இருந்த கார்த்தி தான் இதை கொண்டு வந்தது. அப்போ அவங்க அந்த நிதி நிலைமையில் பண்ண முடியல. எங்கள் ஆட்சியில், அம்மாவுடைய ஆட்சி தலைமையில் எங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எவ்வளோ சிரமப்பட்டு இதை தமிழ்நாட்டிலே நம்ம இடம் ஒரே ஒரு கோவை மாநகராட்சியில் தான் 24/7 நான் கொண்டு வர்றோம். இதுக்கு எத்தனை முறை இவருக்கு அறிக்கை கொடுத்தாச்சு? ஏன் இவர் அந்த அறிக்கையெல்லாம் படிக்கிறது இல்லையா? இவர் தொகுதிக்குள்ளே எந்த வேலையும் செய்கிறது இல்லைங்க. இப்படி ஒன்லி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் இருந்து தான் வேலை செய்கிறேன்னு தலைமைக்கு காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலைகள் செய்கிறார். ஒரு உதாரணத்துக்கு இவரோட தொகுதியில் இப்போ நாங்கள் போன சனிக்கிழமை ஒரு 13 கோடிக்கு ரோடு பூஜை போடுறதுக்கு போகிறோம். இவர் முடியலைன்னா அதை கொண்டு வந்தவங்களை பாராட்டாட்டாலும் நீங்கள் தள்ளி ஒதுங்கி நிற்கணும்ல, கருப்பு கொடி காட்டுவேங்கிறார். அப்போ நீங்கள் அந்த செயல்பாடே எங்களை செய்ய விட வேணாங்கிறீங்களா? உங்களுடைய எண்ணத்தில் எப்படி எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்கள் ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆட்சியில் அதிமுக காரன் எம்எல்ஏ தொகுதியில் நீங்கள் எந்த வித நலத்திட்டங்களையும் எந்த வித செயல்பாடும் செய்யலை. நாங்கள் அப்படி இல்லை, எல்லா தொகுதியும் எங்கள் தொகுதியாக நினச்சி நாங்கள் பூஜை போட போனால் அங்கே கருப்பு கொடி காட்டுறதுக்கு எதுக்கு நிற்கிற? மக்கள் பணியை பாரு, வா சந்திப்போம், எங்கே வேணாலும் மேடை போடுவோம், சந்திப்போம். நீ என்ன செஞ்ச, நாங்கள் என்ன இதில் ஊழலை கண்டுபிடிச்சேன்னு சொல்லு. சும்மா எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப்பில் ஊழல் ஊழல்னு என்னங்க அர்த்தம்? இந்த 24/7க்கு ஒரு 1000 தடவை IAS officer முதற்கொண்டு எல்லாருமே இதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. இதில் நம்ம தம்பி கல்யாண சுந்தரம் சொன்ன மாதிரி இப்போ கட்டுற தண்ணி வரியை காட்டிலும் நமக்கு மிக மிக குறைவுங்க. இந்த 24/7 இந்த கம்பெனி வந்ததுனால 24 மணி நேரம் தண்ணி விடுறதால நமக்கு வரி கட்டுறது கம்மியாயிரும். இது தப்பு தப்புனா எப்படி? மாமியை உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் மாதிரியா? நீ கொண்டு வரல, நாங்கள் கொண்டு வந்தோம். மக்களுக்கு செய்கிற திட்டங்களை நீ தயவுசெய்து வரவேற்காட்டாலும் பரவாயில்ல, எதற்கெடுத்தாலும் ஊழல் ஊழல் நிரூபித்து காட்டு. எங்கள் அமைச்சர் தான் அருமையாக சட்டசபையிலே நீங்கள் கேள்வி கேட்கும்போது சட்டசபையில் ஆணித்தரமாக எந்திரிச்சு சொன்னார், தைரியம் இருந்தால் நிரூபித்தால் நான் இந்த பதவியை அத்தனை பதவியையும் ராஜினாமா பண்ணுறேன். இன்னைக்கு வரைக்கும் 2 ஆண்டு காலமாச்சு அவர் அறைகோல் விட்டு.
ஏன் நீ கொடுக்க மாட்ற? உன் எதிர்கட்சி தலைவர் அதே மேடையில் அதே சட்டசபையில் வச்சு தான் நாங்கள் சொன்னோம், பதில் சொல்லு. அதை விட்டுட்டு எதுக்கு போகாத ஊருக்கு வழி சொல்லிக்கிட்டே இருந்தால் இவர் எப்படி? இவர் திராவிட முன்னேற்ற கழகம் கோவை கொங்கு பெல்ட்டில் அப்படியே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இவர் தான் ஏதோ நிலைநாட்டி தலைமைக்கு ஏதாச்சும் அடுத்த முறை சீட்டு வாங்குறதுக்கு அதுக்கான வழியை வேறு வழி பார்க்க சொல்லணும். மக்களுக்கு செய்கிற நல்ல திட்டங்களை இவர் ஏன் இப்படி குறை சொல்லிகிட்டு இருக்கணும்? இதுதான் அவருக்கு லாஸ்ட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் சந்திப்போம். அவரிடத்துலேயே மேடை போடட்டும், பதிலுக்கு பதில் எங்கள் அமைச்சர், நாங்களே எங்கள் அமைச்சரெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு சாதாரண தொண்டனை விட்டு பதில் சொல்ல சொல்கிறோம். எங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நீங்கள் ஏன்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியுங்களாங்க, யோகியம் வர்றான் செம்படுத்து வைன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க தெரியுமா? ஊழலுக்காக ஒரு ஆட்சியை கலைக்கப்பட்டது இந்திய வரலாற்றிலே திராவிட முன்னேற்ற கழகம்தான் இருந்தது. அதுக்கு தான் அந்த பழமொழி சொன்ன, யோகியம் வர்றா செம்படுத்து உள்ளோய். இவங்க ஊழல் பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு அடுத்தவனை ஊழல் ஊழல்னு எதுக்கு சொல்கிற? உனக்கு ஊழலுக்கு ஊற்றுக்கண் ஏங்க, ஐம்புலன்களில் உள்ள அந்த காற்றையே விற்று நீ சம்பாதிச்ச. தமிழகத்தின் மான மரியாதையை இந்திய டெல்லி ரோட்டில் மானத்தை விற்று பண்ணிட்டு வந்துட்டீங்க. தமிழன்னா ஒரு இடத்துல ஒரு காலத்தில் இந்தியாவில் அவ்வளோ ஃபேமஸ். என்னைக்கு நீங்கள் காற்று அலைகளை விற்று சம்பாதிச்சேன்னு சொல்லி தமிழன்றதில் நீங்கள் விற்றுட்டு வந்து இன்றைக்கி தமிழை நான் இங்கே சொல்கிறதுக்கே பயப்பட வேண்டிய கட்டத்தில், ஐயோ திருட வர்றான் திருட வர்றான், 1,76,000 கோடியை முழுங்கிட்டு வந்துட்டு இப்போ எங்களை பார்த்து ஊழல் ஊழல்ன்ற. நான் எங்கள் முதல்வர் அழகாக சொல்லியிருக்கேன், ஊழல்ல சொல்லு நான் நிரூபிக்கிறேன், இல்லைன்னா விலகுறேன். உங்களை மாதிரி யாராவது சொல்லட்டுமா? சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லியிருப்பீங்களா? நான் நிரூபிக்கிறேன், நிரூபிக்கலாம் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்ல சொல்லுங்கள். ஏன் ஈவன் கார்த்திக்கே சொல்ல சொல்லுங்கள். அதனால் கார்த்திக் இதோட விட்டுறணும். விட்டுட்டு தொகுதிக்குள்ளே என்ன மக்களுக்கு என்ன பணி செய்யணுமோ அதை செய்ய சொல்லுங்கள். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தா இவங்களுக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சரை பற்றி எதுக்கு பயம்னாங்க? உள்ளாட்சித்துறை அமைச்சர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நல்லா பண்ணுறாரு. கட்சிக்கு எங்கள் முதல்வருக்கும் ஓபி துணை முதல்வருக்கும் உறுதுணையாக இருந்து செயல்படுறாருங்க. இவரை எப்படியாவது சாய்ச்சிட்டா அதிமுக சாய்ச்சிடலான்ற நம்பிக்கையில் இருக்காங்க. அது ஒருபோதும் நடக்காது. உங்கள் ஊடகங்களில் அவங்க எவ்வளோ எவ்வளவோ அவரை பற்றி சொல்கிறாங்க. அவரை எந்த இதுக்கும் தயாரிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறார். இன்னைக்கு கொங்கு பெல்ட்டில் அவர் பண்ண அந்த அத்தனை நலத்திட்டத்தினால வர்ற தேர்தலில் 2006லேயே நாங்கள் 9 சீட்டு பிடிச்சோம்.
எதிர்கட்சி அவங்க ஆளுங்கட்சியிலேயே நாங்கள் இந்த தடவை கொங்கு பெல்ட்டில் அவங்க 0 பாயிண்டில் வரப்போகிறாங்க. அதனால தான் இந்த கார்த்திக்கு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார். எப்போ பார்த்தாலும் மக்கள் நம்புறதுக்கு இல்லைங்க. 10 ஆண்டு காலம் ஒரு ஆளுங்கட்சி மேலே மக்கள் இன்னைக்கு அவ்வளவு, அதான் இந்த ஆட்சி தான் வரணும், எடப்பாடியார் அண்ணன் ஆட்சி அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு அந்த பொறாமை? இப்போ ஒன்று வேணாம், உதாரணத்துக்கு சென்ற சட்டசபையில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடனை 12,110 கோடி, சுமார் 16.5 லட்சம் மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு உயிர் நாடி. இன்னைக்கு நம்மெல்லாம் சோறு திங்கிறோம்னா அந்த விவசாயி நல்லா இருந்தால் தான், விவசாயி சேற்றில் கை வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். அந்த அளவுக்கு இருக்கும்போது இன்னைக்கு அவங்க மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டாரு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். எந்த திட்டத்தையும் நல்ல முறையில் கொண்டு வந்து மக்கள்கிட்ட அப்ரோச் ஈஸியாக இருக்கிறதுனால நம்ம உள்ளேயே நுழைய முடியாதுங்கிறது திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலேருந்து கீழ் தொண்டன் வரைக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ அவங்களுக்கு என்னன்னா தோல்வி பயம். இல்லாட்ட அந்த கட்சி அண்ணா அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய கட்சிக்கு இன்னைக்கு தலைமை யார் தெரியுமா? ஸ்டாலின் கிடையாது தலைமை, பீகார்கார் வந்து தலைமை. இவங்க தான் இந்தியை எதிர்க்கிறவங்களா? இன்னைக்கு ஹிந்தி பேசுகிற பீகார் தலைமையை வச்சுட்டு தான் நீங்கள் ஆடுறீங்க. உங்கள் மேலேயே நம்பிக்கை இல்லைல்ல. அப்போ நாங்கள் மக்கள் மேலே நம்பிக்கை இருக்க, நாங்கள் பீகார்காரனை கூட்டம் இல்லை, டெல்லிக்காரனை கூட்டம் இல்லை, நாங்கள் தமிழக மக்களை நம்பித்தான் இந்த வருகின்ற தேர்தலை சந்திக்க போகிறோம். அந்த தேர்தலில் வந்து சந்திப்போம், வா தைரியம் வந்து. அதை விட்டுட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணணும், ஊழல் ஊழல்னு. அட எதுலடா ஊழல் பண்ணாரு சொல்லுங்க. உங்கள் தலைவரும் அதே தான் சொல்கிறாரு, நீங்களும் அதை தான் சொல்கிறீங்க. ஒன்லையா நிரூபித்து காட்டுங்க. ஹைகோர்ட்டுக்கு போனீங்க, அங்கேயும் ஃபெயிலியர் ஆகி தானே வந்தீங்க. சும்மா சும்மா சொல்லிட்டு உங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய மக்கள் பணியை செய்ய விடுங்க தயவுசெய்து. இப்படியே ஒவ்வொன்றுக்கும் இனிமேல் இவருக்கெல்லாம் மறுபடி பேட்டி கொடுக்கக்கூடாது. தேர்தலை சந்திக்கிற அந்த இடத்துல நீ டெபாசிட்டே இழப்ப, அதுக்கான அறிகுறி தான் இந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் நீ போட்டுட்ருக்க. இந்த 2006 செம்மொழி மாநாடு நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டில் பண்ண ஊழலை நீ தோண்டி எடுத்தால் தான் இவங்கெல்லாம் கொஞ்சம் அடங்குவாங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் நாகரிகமாக அரசியல் பண்ணிகிட்ருக்கோம். இவங்க ஊழல் ஊழல்ன்ற அந்த ஊழல் ஊற்றுக்கண்ணை நாங்கள் எடுத்தோம்னா எப்படி இருக்குன்னு தெரியும். 2006 to 2011 வரைக்கும் இவங்க ஆண்ட டயத்தில் 88 பேரை உட்காந்துக்கிட்டு அரசாங்க விழாவில் இவங்க பேரன் பூட்டன் பாட்டன்னு உட்கார வச்சு நீங்கள் அடித்த கும்மாளத்தில் எவ்வளோ பணம் அரசாங்க பணத்தை செலவழிச்சிங்கிறத கணக்கெடுத்தால் உனக்கு தெரியும். நீ அப்போ துணை மேயராக வேறு இருந்தீங்க, அப்போ நீங்கள் எவ்வளோன்னு. எனக்கு என்னமோ இந்த சூயஸுக்கும் கார்த்திக்குக்கும் ஏதோ ஒரு அன்கோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏதோ அவர்கிட்ட கேட்டு இவர் கிடைக்கல போல, அதனால தான் அவர் எப்போ பார்த்தா ஏங்க சூயஸை தவிர அவர் எதையுமே பேச மாட்டாருங்க. இவர் பழைய வரலாறை கொஞ்சம் திருப்பி பார்க்க சொல்லுங்கள் தயவுசெய்து. நாங்கள் ரொம்ப கீழ்த்தரமாக இறங்கக்கூடாது, எங்களுக்கெல்லாம் தலைமை நாகரிகத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. அதனால் நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம்.
ரொம்ப அடிக்கடி அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, பிரைவேடைசேஷனை பற்றி பேசுறாருங்க. இது வந்து வாட்டர் பிரைவேடைசேஷன் நடக்குது, பிரைவேடைஸ் பண்றது தப்பு அப்படின்னு பேசுறாங்க. நம்ம வெளிப்படையா கார்த்திக்கு தெரியாது, கண்டிப்பா அவங்களுடைய கட்சி தலைமையில யாராவது அறிவாளிகள் இருந்தால் அவர் கேட்டு சொல்லலாம். பிரைவேடைசேஷன் அப்படிங்கிற விஷயத்தை காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு குளோபலைசேஷனுக்குள்ள போனது காங்கிரஸ் கட்சி. இந்த காங்கிரஸ் கட்சி அதற்கு பின்னாடி பிஜேபி வந்தப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் என்கிற ஒரு தனியார் மயப்படுத்தலுக்கான அமைச்சரவையே அமைத்தது. அந்த அமைச்சரவையை காங்கிரஸ் தன் வசம் வைத்திருந்தது. காங்கிரஸ் அப்படி பொதுத்துறைகளை தனியார் மயப்படுத்துவதற்கு அமைச்சரவை நடத்தின காலத்துல திமுக கூட்டணியில் தான் இருந்துச்சு. திமுக அரசுல பங்கெடுத்திருந்துச்சு. எனவே வந்து தனியார் மயப்படுத்துவதிலே தவறு என்று கார்த்தி சொல்லுவார்னா அவருக்கு நாம் இன்னும் சொல்லலாம், அவர் துணை மேயராக இருந்திருக்காரு, அதாவது தெரியுமான்னு தெரியல. ஏற்கனவே தண்ணீர் விநியோகம் என்பது அவுட் சோர்ஸ் பண்ணப்பட்டிருக்கு மாநகராட்சியில். அது மாநகராட்சி அவுட் சோர்ஸ் பண்ணி தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது முறையே அப்படித்தான் இருக்கு.
நீட் தேர்வு சொல்கிறேன், நீட் தேர்வு அது.
ஆமா, அப்ப இப்படியான நிலைகள் இருக்கும்போது இவர் எதை குற்றம் சொல்கிறார் என்கிற கேள்வி தான் வைக்கிறோம். ஏன் சூயஸ் கொடுத்தீங்கன்னு கேட்கிறாரு. மிக தெளிவா திட்ட அறிக்கை சொல்லுது. இப்ப நமக்கு வந்து 1.5 லட்சம் இணைப்புகளுக்கு தண்ணீர் விநியோகத்தை கொடுக்கிறோம். இதுல 50,000 இணைப்புகளுக்கு கொடுத்து ஓராண்டு அதை பராமரித்த அனுபவம் உள்ள நிறுவனம் வேண்டும் என்பதுதான் அந்த டெண்டர்ல கொடுக்கப்பட்ட விஷயம். அதுக்கு தேர்வான 2 நிறுவனங்கள் தான். அந்த 2 நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனம் நம்முடைய திட்ட மதிப்பீட்டுக்கு 10 விழுக்காடு குறைவாக கொடுத்தது, அதுதான் சூயஸ், அது கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மிக தெளிவாக ஏற்கனவே பேசப்பட்டிருக்கு. எனவே இதில் பேசுறதுக்கு இதை வந்து மீண்டும் மீண்டும் மக்களிடம் இந்த தரவுகள் மக்களுக்கு புரியாதுன்னு நம்புறாங்க. டேட்டா புரியாது. இப்ப எப்படி நீங்க மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களும் பழைய உளவுத்துறை டிஐஜி ஜாஃபர் சேட் அவர்களும் பேசிய ஆடியோ வந்து இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு. அதுல சொல்லுவாங்க பாருங்க, 2G பத்தி நான் ஒரு அறிக்கை போட்டேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, 90% ஆஃப் the public நம்பிரும் பாரு உளவுத்துறை டிஐஜி. இவங்க சொல்லுவாங்க, ஆமா மீதி 10 பேர் தான் கேள்வி கேட்டிருப்பா, அவனை சமாளிச்சுக்கலாம் இருக்குது. நீங்க போய் பார்க்கலாம், யூடியூப்ல இருக்கு இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு. அதை போலத்தான் இப்பொழுதும் மக்களுக்கு புரியாது, இவ்வளவு தரவுகள் இருக்கு, டேட்டாஸ் இருக்கு, மக்களுக்கு புரியாது என்று சொல்லி இதை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் கடந்து ஒரு அரசு நல்ல அரசு நடந்துட்டு இருக்கு. இப்ப அண்ணனே குறிப்பிட்டு, மாவட்ட செயலாளர் அண்ணனே வந்து குறிப்பிட்டு சொன்னது போல, இப்ப இந்த நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை கொண்டு வந்தது உண்மையிலே யார்? உண்மையிலே யார்? மனசாட்சியோடு பேசுவோம். நீட் தேர்வு என்கிற ஒரு பொது தேர்வை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது, கொண்டு வந்தது காங்கிரசும் காங்கிரசோடு அன்றைக்கு ஆட்சியிலே பங்கெடுத்திருந்த திமுகவும். இந்த நீட் தேர்வு உள்ள வந்தோடனே நீட் தேர்வு எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி வழக்கு தொடுத்த அரசு எந்த அரசு? அங்க வழக்குல நம்ம போராடணும், அந்த வழக்குல நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கல. அதன் பிறகு இப்ப 7.5 விழுக்காடு உள்இட ஒதுக்கீடு கொடுத்து இந்த ஆண்டு 430 அரசு பள்ளியைச் சேர்ந்த ஏழை மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே நுழைந்திருக்கிறார்களே, இது ஒரு வரலாற்று சாதனை இல்லையா?
இதை கொச்சைப்படுத்தணுமா? நம்ம கேட்கறது நீ ஓட்டு வாங்கு, நீ ஓட்டு கேளு, நீ ஓட்டு வாங்கு, இதை கொச்சைப்படுத்தி தான் நீ ஓட்டு வாங்கணுமா? அப்ப நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், தான் ஆண்ட 9 ஆண்டு காலத்தில் 14,000 பள்ளிக்கூடங்களை கட்டி எழுப்பினார் என்று சொல்லி காமராஜருக்கு எப்படி அவர் மறைந்த பிறகும் புகழ் இருக்கிறதோ, அதை போல தான் ஆட்சிக்கு வந்த காலத்தில் சாதாரண பிள்ளைகளை 400 பிள்ளைகள் 500 பிள்ளைகளை ஆண்டுதோறும் அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே அனுப்பி சாதாரண ஏழை குடும்பங்களிலிருந்து அரசு மருத்துவர்களை உருவாக்கினார் என்கிற அந்த பெயர் காலம் கடந்தும் இப்ப இருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கு நிலைத்திருக்க போகிற பெயர். அப்படியான சாதனைகள் நடக்குது. இப்ப மீத்தேன் எடுக்கும் திட்டம் கையெழுத்து போட்டது யாருங்க? நான் காட்டுற ஸ்டாலின் அவர்கள், நானும் அப்ப பிரச்சாரத்தில் இருந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தஞ்சாவூர்ல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தஞ்சாவூர்ல வந்து பேசினாரு. நான் தான் கையெழுத்து போட்டேன், தெரியாம போட்டேன், மன்னிச்சிருங்கன்னு பேசினார். கையெழுத்து போட்டு மீத்தேன் எடுக்கிற திட்டத்தை அனுமதித்து அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக விவசாயிகளினுடைய வாழ்வையே சூறையாடி விவசாயிகள் அகதியா தான் போயிருக்கணுங்க. தஞ்சாவூர் விவசாயி அகதியா போயிருக்கணும். அதுதான் நிலைமை அந்த மீத்தேன் எடுக்கும் திட்டம் வந்திருந்தா. இப்ப அதுக்கு ஸ்டே போட்டதும் அதிமுகவினுடைய அரசு தான், அம்மா அவர்களினுடைய அரசு தான். இப்ப அதை தாண்டி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அது அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு மீத்தேன் எடுக்கும் திட்டம் முழுமையாக நிறுத்தப்பட்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் நிலமும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மாபெரும் சாதனை இல்லையா? ஏன் இதை பேச மறுக்கிறாங்க? அப்ப பொய்யை தொடர்ச்சியாக சொல்வதன் மூலமாக அதை உண்மையாக்கிவிட முடியும் என்று நினைக்கிறாங்க. உண்மையில் இங்கே மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் திணறாங்க. இதுதான் நடக்குதுங்க. இப்ப நாங்க கூட வெளிப்படை சட்டமன்றத்துக்கு போகும்போது சேலஞ்ச் பண்றாரு, நீங்க பேசிட்டு இருக்காதீங்க, சட்டமன்றத்தில் வாங்க, நேருக்கு நேராக நம்ம பேசுவோம், நீங்க கேள்வி கேளுங்க. சட்டமன்றத்தில் பேசுறது என்பது பதிவு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாருன்னா பதிவு மத்திய சட்டமன்றத்தில் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்க போகுது. அப்ப நீங்க அங்க வாங்க, உங்க கேள்விகளை வைங்க, நான் பதில் சொல்றேன்னு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? போய் கேள்வி கேட்டிருக்கணுமா? இவங்க உள்ள போறாங்க. மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அம்மன் அர்ஜுனன் அவர்கள் தான் போறாங்க. ஸ்டாலின் கேட்டிருக்காரு, வேலுமணி அனுப்பும் நாள் வந்திருக்காருன்னு. அவங்க சொல்லியிருக்காங்க வேலுமணியே வந்திருக்காரு. உடனே எந்திரிச்சு வெளியே போனவங்க தான். சட்டமன்றத்தில் இருக்கிற பக்கம் கூட தலை வைத்து பார்க்கவில்லை. இவர்கள் தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இங்கே ஊழல் நடந்து விட்டது, அங்கே ஊழல் நடந்தது. ஒரே ஒரு விஷயத்தையாவது நிரூபியுங்கள், வெறும் வெறுமையாக பேசிக் கொண்டிருக்காதீர்கள். இந்த செய்தியாளர் சந்திப்பினுடைய மொத்த செய்தி ஒரே வரியில் நான் சொன்னேன்னா, இப்ப அண்ணன் குறிப்பிட்டு சொன்னதான், நேருக்கு நேராக ஒரே மேடையில் செய்தியாளர்கள் முன்னிலையில் மக்கள் முன்னிலையில் உங்களை சந்திக்க தயார். எனவே அவதூறு பிரச்சாரம் செய்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறேன், போராட்டம் நடத்துகிறேன் என்று மக்களை ஏமாற்றாமல் செய்த வேலைகளை பட்டியல் போடுறதுக்கு அவரிடம் ஒன்றுமில்லை. ஏதாவது குறிப்பாவது எடுத்துக்கொண்டு துண்டுச்சீட்டாவது எடுத்துக்கொண்டு அவர் வர வேண்டும். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் செய்திருக்கிற சாதனைகளோடு நாங்கள் வந்து அமர்கிறோம். நேரடியாக விவாதிக்கலாம், மக்கள் முடிவெடுக்கட்டும். இந்த போராட்ட ஆர்ப்பாட்டம் எல்லாம் வேண்டாம்.